ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஆடையை எடுத்து வச்சு பாலில் இருக்கிற பாலையோட ஆடை எடுத்து வச்சு எப்படி நம்ம வீட்டிலையே மணல் மணலாக நெய் உருக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நான் வந்து ஆடை எடுத்து வச்சு ஒரு 2-3 நாள் சேர்த்து வச்சு இது பெரையூற்றி வச்சு நான் நல்லா துவஞ்ச முன்னாடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்ததுங்க. இப்போ வந்து நான் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சா ஆடை பெரைய ஊற்றாமல் இருக்குதுங்க. இதை சூடு பண்ணி நம்ம பெரைய ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூடாகிட்டு இருக்குதுங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கெட்டியாக இருக்குங்க, கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக சூடானா போதுங்க நம்ம தயிர் பெரைய ஊற்றுற அளவுக்கு. பாருங்கள், சூடாக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க நான். எல்லோரும் அப்படியே ஜில்லுன்னு இருக்கிற ஆடையில் பெரைய ஊற்றி மறுபடியும் திருப்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிட்றாங்க. டெய்லி எடுத்து போட்டு டெய்லி அது மேலே தயிர் ஊற்றி கலக்கி உள்ளே வச்சிட்றாங்க. அந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் இது மாதிரி 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா எடுத்து அதைய சூடு பண்ணி நம்ம தயிர் பெரைய ஊற்றுற மாதிரியே இப்படி நம்ம தயிர் அது கூட கலந்து பெரைய ஊற்றி நல்லா கலந்து வச்சுட்டு வெளியவே அது துவஞ்சி வர வரைக்கும் தயிர் துவையிறக்கு எவ்வளோ டைம் கொடுக்குமோ அதே மாதிரி துவஞ்சி வர அளவுக்கு வெளியவே வச்சிடணுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அது ஓரளவுக்கு இந்த மாதிரி கட்டியாக உரையிற அளவுக்கு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதைய பெரைய ஊற்றுனதா மூடி எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாங்க, துவைட்டுங்க அது. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது எடுக்கிறதுக்கு முன்னாடி போன வாரம் வந்து நான் ஆடை கலெக்ட் பண்ணி வச்சு எடுத்த வெண்ணெய்ங்க இது. இப்போ ஈஸியாக நம்ம எப்படி இதில் வந்து வெண்ணெய் எடுக்கலான்னு பார்க்கலாங்க. நாம் இப்போ இந்த பெரிய ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு தான் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், அந்த ஆடை எடுத்து வச்சிருந்த கப்லேயே நான் ஒரு கப்பளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேங்க இதில். பாருங்கள், இப்போ இது கூட நான் ஒரு 4-5 ஐஸ் கட்டி வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்து வரலாங்க. இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம மூடி இது நம்ம பெரிய ஜூஸர் ஜாரில் போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியம் சைஸ் ஜாரில் போட்டாலும் நல்லா வந்து இந்த லப்பர் வந்து நல்லா வெளியே லீக்கேஜ் ஆகாமல் நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடித்து எடுத்து வரலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. பல்ஸில் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா அடிக்கிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் அடிச்சு எடுத்து இந்த மாதிரி கெட்டியாக க்ரீமி பதத்தில் இருக்குங்க. தண்ணி அளவாக இருந்துச்சுன்னா வெண்ணெய் வந்துடுங்க. க்ரீமி பதத்தில் அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்து அடிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வெண்ணெய் வந்துடுங்க. திருப்பி இன்னொரு 2 செகண்ட் அடித்தா போதுங்க.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வெண்ணெய் நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த வெண்ணெயை எடுத்துக்கலாங்க. எடுத்து நான் வந்து ஐஸ் கட்டி போட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேங்க. இது கூட எடுத்து நம்ம வெண்ணெயை சேர்த்திக்கலாங்க. நான் வெயில் நேரத்தில் கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க. வெயில் நேரத்தில் எடுத்ததுனால அது கூட சேர்த்திக்கிறேங்க ஐஸ் கட்டியோட. இல்லைன்னா அப்படியே எடுத்து நம்ம தண்ணியில் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இது எடுத்து நல்லா இப்படி திரட்டினா தண்ணி பூரா மோர் பூரா அதுலேயே வந்துடுங்க. நம்மளுக்கு வெண்ணெய் மட்டும் இப்படி உருண்டையாக கிடைக்குங்க. அதை வச்சு இப்படி புழிஞ்சிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி பூரா மோர் பாருங்கள் எல்லாம் வெளியேறிடுங்க. இப்படி உருட்டினாலே போதுங்க, எல்லா மோரும் கீழே போயிருங்க. இப்போ நம்ம இதையே இந்த தண்ணி கூட சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி எல்லா வெண்ணையும் நான் எடுத்து போட்டுக்கிறேங்க. பாருங்க, ரொம்ப ஈஸிங்க. பாக்கெட் பால் வந்து கொழுப்பு நீக்கப்படாத பாக்கெட் பால் வாங்கினா வருங்க. நான் வந்து இது மாடு கறக்கிற இடத்துல வாங்கின பாலுங்க, பியூர் பாலுங்க அப்படியே. அதனால் இந்த அளவுக்கு வெண்ணெய் வந்துருக்குதுங்க. நான் எல்லா வெண்ணையும் எடுத்துகிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், உருட்டுறதுக்கு எவ்வளோ அழகாக வெண்ணெய் நல்லா அழகாக உருண்டையாட்டம் வருது பாருங்கள். இது பாருங்கள், இருந்த மோர் எல்லாமே நம்மளுக்கு போயிடுச்சுங்க. பாருங்கள், சுத்தமாக எல்லா வெண்ணையுமே எடுத்தாச்சுங்க. மோரில் ஒன்றுமே இல்லைங்க. இந்த மோரை நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டியது இல்லைங்க. இது நம்ம சூடு பண்ணி பெரிய ஊற்றி வச்சு தயிர் மாதிரியே துவை வச்சு நம்ம அடித்ததுனால, மோர் அடித்ததுனால நம்ம தயிர் ஊற்றி மோர் அடிக்கிற டேஸ்ட்லேயே தான் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் செல்லப்பிராணிகள்லாம் வளர்த்துனீங்கன்னா அதுக்கு சாதத்துக்கு கூட ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா பஞ்சகாவியம் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. செடி மாடி தோட்டத்தில் வந்து செடிகள்லாம் வளர்த்துனா அதுக்கு பஞ்சகாவியம் தயாரிப்பாங்க நிறைய பேர். அதுக்கு வந்து இந்த மோரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு தண்ணிக்குள்ளே போட்டால் எல்லா வெண்ணையும் ஐஸ் கட்டி இருக்கிறனால எல்லாம் ஒன்றா திரட்டவும் எல்லாம் உருண்டை மாதிரி ஒரே மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இதில் இருக்கிற மோரெல்லாம் ஓரளவுக்கு இந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா போயிருங்க. சுத்தமாக நம்மளுக்கு கசடு வந்து நிறைய வராமல் இந்த மாதிரி போயிடுச்சுன்னா நெய் காய்ச்சறப்ப வந்து அடி பிடிச்சிக்குங்க நிறைய அடியில் கசடு. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக தான் வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி திரட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. திரட்டி எடுத்துட்டு பாருங்கள், ஒரு அடுப்பில் நெய் உருக்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அது வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கப்பில் நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால உறைஞ்சி போயிருக்குதுங்க. அதை லைட்டாக இப்படி ஒரு செகண்ட் சூடு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம இதில் அப்படியே கொட்டிக்கலாங்க.
பாருங்கள், சூடானதும் நம்மளுக்கு வெண்ணெய் உருகி வருதுங்க. இது பசுமாட்டு பாலுங்கிறனால எனக்கு மஞ்சள் கலரில் இருக்குங்க வெண்ணெய். மீடியம், அதாவது ரொம்ப சிம்மில் வச்சு நெய் காய்ச்சணுங்க. அப்போ தான் மணல் மணலாக மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா நல்லா காயாமையே கருகி போயிருங்க. அந்த மணமும் சுவையும் மாறிடுங்க. எந்த அளவுக்கு நம்ம நெய்யை ரொம்ப ஸ்லோவாக உருக்குறோமோ அந்த அளவுக்கு நெய் வந்து மணத்தோடு இருக்குங்க. மணமும் அந்த கலரும் மாறாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ அழகாக வெண்ணெய் உருகி வருதுங்க. இந்த மாதிரி ஸ்லோவில் சிம்மில் வச்சு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுணுங்க. அதுவாக உருட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பெருசாக்கி டக்குன்னு வேலை முடிட்டுன்னு வச்சோம்னா நல்லா இருக்காதுங்க மணம். நெய் மணல் மணலாக வர்றதுக்கான சீக்கிரட்டே இதுதாங்க. ஸ்லோவாக நம்ம வந்து காய்ச்சணுங்க இதைய. அதுக்கப்புறம் இந்த பெரை ஊற்றி வைக்கிறது வந்து நம்ம சூடாக்கி தயிர் பெரை ஊற்றுற மாதிரியே நம்ம பால் பெரை ஊற்றி வைக்கிற மாதிரியே தயிர் ஊற்றி உரை ஊற்றி நம்ம வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து மணல் மணலாக வந்துருங்க. அது நான் என்ன தான் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா கழுவி எடுத்திருந்தாலும் அதில் இருந்த மோர் தாங்க இப்படி வெள்ளை கலரில் வர்றது. இதுதான் நம்மளுக்கு மணல் மணலாக ஆக்குங்க நெய்யை. பாருங்க, நம்மளுக்கு நல்லா உருகி நுரக்கட்டி வருதுங்க. சிம்மில் வச்சதுனால எனக்கு மேலே எல்லாம் சுடுலிங்க. பாருங்கள் எப்படி உள்ள கசடே அதிகமாக இல்லாமல் நல்லா வருதுங்க. இது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த தண்ணி பதமெல்லாம் வத்துட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு சத்தமெல்லாம் அடங்கி நுரை வந்து மேலே ப்ரௌன் கலர் கட்டிட்டு இந்த வெள்ளை கலர் இதெல்லாம் போய் இந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க. இப்போ 4 உப்புக்கல் போட்டுக்கலாங்க. அந்த உப்புக்கல் வந்து மணத்தை கூடுதலாக கூட்டி கொடுக்குங்க, மணத்தை சுவையும். இப்போ வந்து முருங்கை இலை வந்து சேர்த்திக்கிறேங்க நான். பார்த்து தள்ளி நின்று சேர்த்திக்கோங்க. தெரிக்குங்க. கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறேங்க நான். உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அது ஒன்று மட்டும் சேர்த்துனா கூட போதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு இலையோட சத்தமெல்லாம் அடங்குனதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா மணமாக வீடே அவ்வளோ மணமாக இருக்குங்க.
பாருங்கள், நம்ம பாத்திரத்தில் எதுவுமே அடி பிடிக்கலிங்க. சும்மா லைட்டாக அந்த கீழே தேய்ச்சி கழுவுற மாதிரியெல்லாம் எதுவும் ஒட்டாமல் சும்மா அப்படியே வடிச்சு எடுக்கிற மாதிரி மட்டும் தான் கசடு இருக்குதுங்க. நம்ம அந்த கீரையை ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு பாருங்கள், காட்டுறேன் நான். எங்கேயுமே பாத்திரத்தில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். ஸ்பூன் வச்சு கலக்கலை, எதுவுமே செய்யலைங்க. ஆனால் பாத்திரத்தில் ஒட்டாமல் அடி பிடிக்காமல் நம்மளுக்கு நீட்டாக இந்த மாதிரி எடுத்தோம்னா ஈஸியாக நெய் நம்ம வீட்டிலையே மணமாக சுவையாக தயாரிக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து காய்ச்சி எடுத்து வச்ச சூடான நெய்ங்க. பாருங்கள், இந்த மாதிரி மணல் மணலாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். மணமாக நான் இதை தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறேங்க. நான் வாங்குறதே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா மணல் மணலாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.